பிரபலமான விஜய் டிவி சீரியல் நடிகை ஒருத்தங்க சன் டிவியில் வர சீரியலில் நடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. யார் அந்த விஜய் டிவி சீரியல் நடிகை, சன் டிவியில் என்ன சீரியலாக நடிக்க கமிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி முழு விவரத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சின்னத்திரை செய்திகள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிவி சேனல்ஸில் இப்போ பெரும்பாலான டிஆர்பி ரேட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா சீரியல் மூலமாக தான் கிடச்சிட்ருக்கு. அதுலேயும் முக்கியமான ரெண்டு டிவி சேனல்கள் அப்படின்னா சன் டிவி மற்றும் விஜய் டிவியை நம்ம சொல்லலாம். இந்த ரெண்டு டிவி சேனலுக்கு இடையில தான் மிகப்பெரிய போட்டியானது போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டு சேனல்லையுமே ஆவரேஜாக டிஆர்பி கம்மியாக கிடச்சிட்ருக்க சீரியல்களை முடிச்சுட்டு புது புது சீரியல்களை லான்ச் பண்ணிட்டு வரதை நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. அதே சமயம் நடிகர் நடிகைகள் சன் டிவிலேருந்து விஜய் டிவிக்கும் விஜய் டிவிலேருந்து சன் டிவிக்கும் அப்பப்போ மாறிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் விஜய் டிவியில் சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்க ஒரு தொடர் தான் பாக்கியலட்சுமி சீரியல். இதில் ஜெனி ரோலில் நடித்தது மூலமாக நல்லா பிரபலமானவங்க தான் திவ்யா கணேஷ். இவங்களை நம்ம இது இல்லாமல் இன்னும் நிறைய சீரியல்கள்லையும் பார்த்துருப்போம். இவங்க தான் சன் டிவியில் வந்துட்டுருக்க ஒரு புது சீரியலை நடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சன் டிவியில் சமீபத்தில் வர ஆரம்பித்த சீரியல் தான் annam. ஸோ அந்த annam சீரியலில் தான் லீட் ரோலில் நடிக்க திவ்யா அவங்க கமிட் ஆகியிருக்காங்க. திவ்யா கணேஷ் இதுக்கு முன்னாடியே சன் டிவியில் நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் அவங்க நடித்து சன் டிவியில் கொஞ்சம் வருஷங்கள் ஆச்சு. ஸோ நிறைய வருஷங்களுக்கு பிறகு இப்போ திருப்பியும் சன் டிவியில் இவங்க ரீஎன்ட்ரி கொடுக்கறது சன் டிவி ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதோட அவங்களோட வாழ்த்துக்களையும் திவ்யா அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டு வராங்க. ஸோ நாங்களும் எங்கள் Majatamil சார்பாக திவ்யா அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். annam சீரியலில் இவங்க ramya அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் தான் நடிக்கிறாங்க. ஸோ நீங்கள் அதில் அவங்களோட ஆக்டிங் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிற அவங்களோட கருத்துக்களே கண்டிப்பாக கீழே சொல்லலாம்.